ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? சனி பகவானோட வக்ர பெயர்ச்சிக்கு என்ன மேடம் தலைப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா, இது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை வெளிக்கொண்டு வர ஒரு வாய்ப்புன்னே சொல்லுவாங்க. பொதுவா சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பெருத்த போராட்டம் தான். அது குறிப்பா சொல்லணும்னாக்க ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, வேத ஜோதிடத்தைப்படி பாக்குறப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ இடம் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. வக்ரகதி அப்படின்னா என்ன தெரியுங்களா? பின்னோக்கி நகர்றது. ஒரு மனுஷன் முன்னாடி நோக்கி நடக்கிறான் அப்படின்னா அது ஒரு விதத்துல கரெக்டா போகும் இல்லையா? அது பின்னாடி நோக்கி நகர்ந்தான் அப்படின்னா அவனுக்கு அப்படியே உல்டாவா இருக்கும் இல்லையா? நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். அவன் நல்லபடியா பின்னோக்கி நடக்கலாம், இல்லாட்டி பின்னோக்கி நடக்கிறதன் காரணமா கீழேயும் விழலாம். அப்படிதாங்க சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதாவது சனி பெயர்ச்சியின் காரணமா யாருக்கெல்லாம் வாழ்க்கை அல்லோலப்பட்டீங்களோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கை ரொம்ப படாத பாடு பட்டுட்டீங்களோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்முடைய கழுத்தை ஒருத்தங்க நெரிக்கும் போது அவ்வளவுதான், ஒரு செகண்ட்ல நம்ம உயிர் போக போதுரா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த தருணத்துல அந்த பிடி, அந்த இறுக்கி பிடிச்ச அந்த கழுத்தை நெரிச்ச அந்த பிடி தளர்ந்துட்டா எப்படி இருக்கும்? அப்பாடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உயிர் திரும்ப வந்துருச்சு இல்லையா? நம்ம உயிரோட தான் இருக்கோமா அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இருக்க போகுதுங்க. பொதுவாவே நம்ம 12 ராசியில சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு சாதகமாகவும் ஒரு சிலருக்கு பாதகமாகவும் இருக்கு. இது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்னைக்கு நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேங்க. ஜூன் மாதம் 30ஆம் தேதி, அதாவது 29ஆம் தேதி நள்ளிரவு 12:35க்கு நடக்குது. இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன தெரியுங்களா? அதாவது சனி பெயர்ச்சி நம்ம சொல்லுவோம், அது முன்னோக்கின நகர்வு. அதுவே வக்ரகதி பெயர்ச்சி அப்படின்னா பின்னோக்கி நகர்வு. வரக்கூடிய 139 நாட்கள், அதாவது ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து 139 நாட்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில இருக்க போறாரு. சனி பகவானோட பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் பாதிப்பு கொடுத்துச்சோ அவங்களுக்கெல்லாம் அப்படியே உல்டா அடிக்க போகுது, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த வகையில 12 ராசிகளுக்கு எப்படிங்க இருக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? பொதுவா சனி பகவானை பார்த்து நம்ம ஏன்லாம் இவ்வளவு பயப்படுறோம் அப்படின்னா, இவர் நீதிக்காரகன், கர்மகாரகன், ஆயுள்காரகன். நம்ம வாழக்கூடிய காலத்திலே இப்பெல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நீ செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் மேல போய் அனுபவிப்படா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே, நம்ம பூமியில வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இவருடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டு காலம் நம்மளை வச்சு செய்வாரு. இவருடைய அமைப்பு நம்மளை விட்டு போறப்போ நம்ம ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எந்தெந்த கஷ்டங்கள் எப்படி எப்படிலாம் நம்ம தாங்கி நிக்கணுங்கிறத ஒரு பெருத்த அனுபவத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்பேற்பட்ட ஒரு அனுபவசாலி.
நல்லது செஞ்சீங்களா விட்டு விலகி நிப்பாரு. ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தீங்கன்னாக்கா தலையிலே ஓங்கி கொட்டு விழும். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரியான பலனை நம்ம வாழும் காலத்திலேயே கொடுத்துருவாரு. பூமியில இருக்கும் போதே நம்ம அனுபவிச்சிருவோம். ச்சே, என்ன வாழ்க்கைங்க, படாத பாடு படுத்தி எடுக்கிறாருங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்போம். வாழ்க்கையே வேண்டாங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். என்ன மேடம் வாழ்க்கை இது, செத்துடலாம் போல இருக்கு, ஒண்ணுமே இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு பெருத்த காரணகர்த்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருப்பாரு. சோ இவர் எப்படி மேடம் சரி கட்டுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல யாரெல்லாம் முடியாம ஊனமுற்றவங்க இருக்காங்க இல்லையா, எந்த ஒரு உதவியுமே இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்யறதை விட பல மடங்கு சனி பகவானுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்த முடியும். இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு, முக்கியமா ஊனமுற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா இவருடைய அருள் பார்வை கிடைக்கும். இவருடைய பாதிப்புல இருந்து நீங்க பாதுகாத்துக்கலாம். முக்கியமா தினமும் காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாதம் வந்து பாத்தீங்கன்னாக்க காக்கைக்கு டெய்லியும் வச்சு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். சனி பகவானுடைய தாக்கம் அதிகமா யாருக்கெல்லாம் இருக்கோ இவங்க இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு பழக்கமா வச்சுக்கோங்களேன், சரிங்களா? கண்டிப்பா நல்லது நடக்கும், ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரே பறவைன்னு பார்த்தோம்னாக்கா காகம் தான். சோ அதுவே வந்துட்டு நீதியா நடந்துக்கிறதுனால மட்டும்தான் அதை வந்துட்டு வாகனமா வச்சிருக்காரு நம்மளுடைய நீதிமான். இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், நவகிரகங்களே ஈஸ்வரன் பட்டம் வச்சிருக்கிறவர் இவர் தான். சனீஸ்வர பகவான் நம்ம சொல்றோம் இல்லையா? ஏன்னா அவருக்கு நிகரான பட்டம் இவருக்கு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு நீதிமானா இருக்கிறதுனாலதான். சோ இப்படிப்பட்ட இவருடைய வக்ரகதி அப்படிங்கிறது நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். 12 ராசியில 9வது ராசியாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாகவும் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பேச்சுமே உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதத்துல மாத்தல. முக்கியமா சொல்லனாக்கா குரு பேச்சு ரொம்ப எதிர்பார்த்தோம், அவங்களும் வந்து பெருசா உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கல. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுபகிரகம் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து கெட்டதை தடுக்க முடியாது, நல்லதை கொடுக்க முடியும் இவரெல்லாம். ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லதை நினைச்சாலும் கொடுக்க முடியும், கெட்டதை நினைச்சாலும் கொடுக்க முடியும். அவர் என்னமோ தனுசு ராசிக்கு கெட்டதுதான் செய்யணும் இவனுக்கு அப்படிங்கிற மாதிரி குத்தைக்கு எடுத்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை வச்சு செஞ்சுட்டாரு சனி பகவானோட பெயர்ச்சி. இப்ப வந்திருக்க சனி பகவானோட வக்ர பெயர்ச்சி எப்படிங்க இருக்க போகுது?
போதுங்க, அந்த ஆள் பண்ணதே வந்துட்டு என்னால பொறுத்துக்க முடியல, ஒரு நாள் நான் நிம்மதியா தூங்கல, ஒரு நாள் நிம்மதியா நான் சாப்பிடல, ஒரு நாளாச்சு ஆஹா அப்படின்னு என்னோட வாழ்க்கை போச்சுங்களா மேடம் அப்படின்னு கேட்கறது எனக்கு கேக்குது, உண்மைதான். ஆனா அந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி அப்படிங்கிறது பயப்படுற மாதிரி இருக்காது. உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா மருந்து கொடுக்க போறாரு. கஷ்டப்பட்டீங்களா? நல்லா இருக்க போறீங்க. கடன் வாங்குற நிலைமையில இருந்தீங்களா? கடன் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு மாற போறீங்க. வீடு வாசல் இல்லாம இருந்தீங்களா? வீடு வாசல் வாங்குறது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களோட நிலை மாறும். மேடம் கேட்கறதுக்கு என்னவோ நல்லாதான் இருக்கு, சனி பகவானோட பெயரை கேட்டாலே பயமா இருக்கு, இதுல வக்ரம் அப்படின்னாவே இன்னும் பயமா இருக்கு மேடம். வக்ர பயிற்சி அப்படிங்கிறது எங்களுக்கு சாதகமா இருக்கும், கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய பாதிப்புல இருந்து எங்களை கொஞ்சம் தற்காத்துக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அப்படின்னு இவருடைய நாமத்தை 3 முறை சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவை பாருங்க. இப்போ நான் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த வார்த்தையை நான் ஏன் மேடம் சொல்லணும் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஓம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பிரபஞ்சம் உருவான போது உண்டான சத்தத்துலதான் இந்த ஓம் அப்படிங்கிற ஒளி உருவாச்சு. ஓகேங்களா? பிரபஞ்சத்தை வசப்படுத்துறது இந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம். அதுக்கப்புறம் நீங்க சனீஸ்வர பகவானை போற்றி அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது சனீஸ்வர பகவானை நீங்க வாழ்த்துறீங்க. அவர் என்ன நினைப்பாரு தெரியுங்களா? என்னடா இவன் வாழ்க்கையை நம்ம வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இவன் என்னவோ நம்மளை வாழ்த்துறான், நமக்கு அது வேணும் இது வேணும், எனக்கு அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு கேட்காம நமக்கு இவன் வந்து வாழ்த்து சொல்றான் அப்படின்னு அவர் நினைப்பாரு. சோ அப்ப அவருடைய மனசு உருகி நமக்கு வந்துட்டு நல்லது செய்ய ஆரம்பிப்பாரு. இப்ப புரியுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கு. சோ நம்மளுடைய வழிபாடும் நமக்கு பயனுள்ளதா இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன். சரிங்களா? முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் 3 முறை பதிவிடுங்க, நல்லதே நடக்கும். அந்த வகையில சனி பகவானுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இவ்வளவு அவ்வளவு இல்லை, எதை தொட்டாலையும் தடைகள், எந்த வேலையை செஞ்சாலும் எனக்கு தோல்வி, வியாபாரத்துல நஷ்டம், போறக்கூடிய வேலையில இடைஞ்சல்கள், ஏண்டா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். தனுசு ராசி அப்படின்னாக்க வச்ச இலக்குல இருந்து மாற மாட்டேங்க அப்படின்னு சொல்றது என்னவோ உண்மைதான். எங்களால மாத்திக்க முடியல. நேர்மையான வழியில நல்லா உழைச்சு முன்னேறணும் தான் நாங்க பாத்துட்டு இருக்கோம். ஆனா எங்களுடைய வாழ்க்கை ஏன் இப்படி சீரழியுதுன்னு எனக்கு தெரியல மேடம் அப்படின்னு நீங்க கேட்கறதும் எனக்கு கேக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வா நம்ம ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஓப்பனா பேசலாங்களா? பேசுவோமா? இது வந்து நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு ஒரு சில இடங்கள்ல உதவி செய்யும். அது என்ன அப்படின்னா, பொதுவா உங்களுடைய கேரக்டர் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் பல விதங்கள்ல யோசிச்சு முடிவெடுப்பீங்க. அது குறி விலகாத அம்பு மாதிரி உங்களுடைய குறிக்கோள்ல இருந்தும் நீங்க தவற மாட்டீங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி அழட்டிக்க மாட்டீங்க.
எவ்வளோ பெரிய உயர் ரக வாகனத்துல வந்தாலும் சரி, எந்நேரமும் விமானத்துல பறந்துகிட்டே இருந்தாலும் சரி, நீங்க ஆனா உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா இருக்கும்? பழைய அந்த மிதிவண்டி மேலதான் இருக்கும். பழசை எப்பவுமே மதிக்காதவங்க, மனுஷங்களை மட்டும்தான் மதிக்குவீங்க தவிர்த்து அவங்களுடைய தகுதியை வந்துட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வச்சு நீங்க கம்பேர் பண்ணவே மாட்டீங்க. எவ்வளோ ஒரு உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரி, கீழ் மட்டத்துல இருக்கவங்கள ஒரு நாளும் தவறா எண்ண மாட்டீங்க. மனசாட்சிக்கு பயந்து வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்துல உங்களுடைய கையை வந்துட்டு ஓங்க செய்யறாரு. ஏன்னா சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு தான் வருது. அவருடைய பார்வையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையை அடியோட மாத்த போறாரு. முக்கியமா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை சச்சரவுலாம் வந்துட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில கூட இருப்பீங்க. ஏன் கோர்ட்டு கேஸ் கூட அலைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தாலும் சரி, இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி காலகட்டத்துல, அதாவது அடுத்து வரக்கூடிய ஜூன் 30ஆம் தேதியில இருந்து அடுத்து வரக்கூடிய 139 நாட்கள்ல உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை சரி செஞ்சு கொடுக்குறாருங்க. அடுத்ததா தம்பதிகளுக்கு ரொம்பவே இன்றியமையாத ஒரு விஷயம் அப்படின்னாக்கா குழந்தை பாக்கியங்க. ரொம்ப நாளா வந்துட்டு திருமணம் ஆகிட்டு குழந்தை பாக்கியத்தை ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. போகாத கோயில் குளம் இல்ல, பார்க்காத டாக்டர்ஸ் இல்ல, செய்யாத வைத்தியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த 139 நாட்கள் நிச்சயமா குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு அமைப்பு இருக்குங்க. அடுத்ததா உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. ப்ரமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு ரொம்பவே அமோகமான காலகட்டம். ஸோ தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்கிறதுனால புதுசாக தொழில் செய்யணும்னு நினைச்சீங்கனாலும் சரிங்க, தனுசு ராசி அன்பர்கள் தாராளமா செய்யலாம், வெற்றி கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில தான் மேடம் இருக்கேன், ஒரு தனியார் துறையில இருக்கேன், இல்ல அரசாங்க வேலையில இருக்கேன். ஆனா வேலையில வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. சக ஊழியர்களாலையும் உயர் அதிகாரிகளாலையும் எனக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, வேலைக்கு போலாமா வேணாமான்னு இருக்கு, என்னடா வாழ்க்கைன்ற மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள்லாம் வந்து கண்டிப்பா காணாம போகும். உங்களை புரிஞ்சிக்காம உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணவங்களே வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட சாரி கேட்டு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உயர் அதிகாரிகளும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமா வந்துட்டு நட்பு கரம் நீட்டுவாங்க. புரிஞ்சுதுங்களா? முக்கியமா உங்களுடைய சம்பள உயர்வுக்கும் உங்களுடைய ப்ரமோஷனுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகள் ரொம்பவே சப்போர்ட்டிவா நடந்துப்பாங்க. புரியுதுங்களா? இனி அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொழில் விஷயத்துல இருக்கவே இருக்காது. புதிய தொழில் வியாபாரம் தொடங்கக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்குங்க. சோ தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விதத்துல இருக்கு. இதுல கெடுபலன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எங்க மேடம் இருக்கு அப்படின்னா, எந்தெந்த இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும்னு பார்த்தோம்னா, உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அது பர்டிகுலரா வந்து பார்த்தாக்கா தூக்க பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அகலக்கால் வைக்காதீங்க. தொழிலே நீங்க புதுசு தொடங்கினாலும் சரி, உங்களுடைய கைக்கு தகுந்த மாதிரி முதலீடு போட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. வண்டி வாகனத்துல செல்றப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாங்க. அதை நீங்க கவனிக்காம போனாக்கா பின்னாடி வந்துட்டு பாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சின்னதா உடல் உபாதைகளை நீங்க உணர்ந்தாலும் சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து அப்பா வழியில வந்து பார்த்தோம்னாக்கா அப்பாவுடன் குடும்ப உறவுல சிக்கல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால பெரியவங்க கிட்ட எப்பவுமே விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. முக்கியமா அப்பா கிட்டயும் சரி, அப்பா வழி உறவுக்காரங்கிட்டையும் சரி ரொம்பவே கவனமா நடந்துக்கோங்க.
இன்னொரு விஷயம், உங்க மனசுக்கு பட்டதெல்லாம் பேசக்கூடியவங்க தான் தனுசு ராசிங்க. அதான் சொல்றேன்ல, அம்பு மாதிரி இருக்கும் இவங்களுடைய வார்த்தைகள். ஓகேங்களா? மனசுல பட்டது அப்படியே டக்குன்னு வெளியே வந்துரும். சோ அந்த மாதிரி வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்ககிட்ட யாராவது சண்டைக்கு வராங்க, நீங்க யார்கிட்ட சண்டைக்கு போற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் சரி, நீங்க பொறுமை காட்பது ரொம்ப நல்லது. யார் மனசையும் புண்படுத்தாம பேசுங்க. ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்த வந்துட்டு நீங்க முடிவெடுக்கலாம் சரி, யோசிச்சு முடிவெடுங்க. 1க்கு 2 முறை கிடையாது, 1க்கு 10 முறை கூட யோசிங்க, தப்பே கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நலன்ல பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் சரி, நிம்மதி இல்லாத ஒரு நிலையும் இருக்கலாங்க. ஏன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா தான் இருந்திருக்கு. ஓகேங்களா? சோ அதுக்கு அப்படியே உல்டா அப்படிங்கிறப்போ சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது பொருளாதார ரீதியா உங்க கையை உயர்த்திட்டு ஆரோக்கிய பிரச்சனையில கை வச்சுட்டாரு. ஆனாலும் இந்த ஆரோக்கிய குறைபாடை நீங்க ஒரு சில விஷயங்களை கவனமா இருந்தாவே தவிர்த்திடலாம். இன்னும் சொல்லணும்னாக்கா ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. திடீர்னு மயக்கம் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அண்ணன் தம்பி உறவை பொறுத்த வரைக்கும் சிக்கல்கள் ஏற்படலாங்க. அதனாலையும் கவனமா யோசிச்சு பேசுங்க. அண்ணன் தானே தம்பி தானே சொல்லிட்டு வார்த்தையை விட்டீங்க அப்படின்னாக்கா பெரிய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா நீங்க ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டங்க. இந்த சனி பகவான வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்கான காலகட்டம்னே நான் குறிப்பிட்டு சொல்லுவேங்க. மேடம் என்ன மேடம் ஒரு அளவுக்கு வந்துட்டு பொருளாதார ரீதியா கையை உயர்த்திட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு உடல் ஆரோக்கியத்துல கை வச்சுட்டாரு, இதுக்கு என்னதான் நான் செய்யட்டும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதாங்க. சனிக்கிழமைகள்ல அருகில இருக்கக்கூடிய இங்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சனி பகவானுடைய தாக்கத்தை வந்துட்டு அதை தகர்த்தெறியறதுக்கு நம்மளுடைய முதற்கண் கடவுளான விநாயகர் பெருமானால் மட்டும்தான் முடியும். ஓகேங்களா? அவருடைய வழிபாடு சிறப்பு. இதையும் தாண்டி சொல்லணும்னாக்க ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பே. ஏன்னா விநாயகர் பெருமானை வந்து அவரால் அணுகவே முடியல. ஆனா ஆஞ்சநேய பெருமானை அணுகியும் அவருடைய தலைமையில ஏறி உட்கார்ந்தும் கூட அவரால ஆஞ்சநேய பெருமானுக்கு எந்த ஒரு தொல்லையும் கொடுக்க முடியல. அவருக்கு தான் தொல்லையா மாறினாரு. சோ இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடும் உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து காத்துக்கொள்ள முடியும். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணலாம். இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, உடல் ஊனமுற்றவங்களுக்கு, இல்லாத ஏழை எளிய அனாதை குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகள், ஒரு சாப்பாடா இருக்கலாம், துணிமணியா இருக்கலாம், இல்ல அவங்க படிப்புக்கு உதவி செய்ய விஷயமா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை செய்வதன் காரணமா உங்களுடைய தானம் தர்மங்கள் உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து உங்களுடைய தலையை காக்குங்க. ஓகேங்களா? மேலும் சொல்லணும்னா பரிகாரமா பார்க்க போனோம்னா உங்களால முடிஞ்சது அப்படின்னா தேனிக்கு அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர்ல வீற்றக்கூடிய சுயம்பு வடிவில காட்சியளிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை விசாக நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல சென்று வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு அவருடைய பாதிப்பு குறையும். இதய நோயால பாதிக்கப்பட்ட எந்த ஒரு உதவியும் இல்லாம இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார் அந்த சனீஸ்வர பகவான். நீதிக்காரகன், நியாயக்காரகன், கர்மக்காரகன்.
ஆயுள் காரகன், இப்படி பல விதங்களை நம்ம செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு பலன் தரக்கூடியவர். ஸோ இந்த காலகட்டத்துல நல்லதே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுடைய கஷ்டங்களை போக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தன்னால விலகி ஓடும். சூரியனை கண்ட பனி போல நிச்சயமா உங்களுடைய கஷ்டங்கள் கரைந்து போகும். புரியுதுங்களா? உங்களுடைய செயலுக்கு உடனடியா பலன் கொடுப்பார். மேடம், நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நான் உதவி செஞ்சுட்டேன், எனக்கு வந்து ஒரு மாசம் கழிச்சா இந்த பலன் கிடைக்குமா அப்படின்னா, அவர் நினைச்சாரு அப்படின்னாக்கா நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டாலே போதும், உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்துடுவார். அந்த மனசுதான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான். நீங்க நல்லதை நினைச்சிட்டு நல்ல விதமாவே நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அதை மட்டும்தான் நம்மளோட சனீஸ்வர பகவான் எதிர்பார்க்கிறார். புரியுதுங்களா? உண்மையான பக்தியோட, உண்மையான அன்போட, உண்மையா எல்லா விதத்திலையும் உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையை ரன் பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியா இருக்கட்டும், எப்பேற்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு மோசமா கூட இருக்கட்டுங்க, உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? நமக்கு யாரு தொல்லையா இருக்கிறோ அவருடைய காலிலே விழுந்துடலாம். ஸோ மறக்காம உங்களால முடிஞ்ச காலகட்டத்துல அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்துல வீற்றக்கூடிய நம்முடைய சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒரு சிலரை வந்து தொட்டுலாம் வழிபாடு செய்வீங்க, தயவு செஞ்சு அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி அவரை வந்து வழிபாடு செய்யறப்போ நேருக்கு நேராக நின்று வழிபாடு செய்யக்கூடாது, ஓரமா நின்று தான் நீங்க வழிபாடு செய்யணும். ஓகேங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு கொஞ்சம் மாதிரி பயமா இருக்க முடியாது, எனக்கு சரியா வழிபாடுலாம் செய்ய தெரியாது அப்படின்னா அவரை வழிபாடு செய்யறதை விட்டுட்டு அவருடைய பாதிப்புல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. இது போதும். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.